அடுத்ததாக அது எப்படி நம்ம அந்த தீர்த்தம் ஆடணுங்கிறத அருள் நூல்ல ஐயா அருமையாக சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த தர்ம கணத்துல 5 தரம் பதம் குடித்து குளித்து அந்த தர்ம கிணறு, தர்ம கிணறுனா முத்திரை கிணறு, அந்த தர்ம கிணறை 5 தரம் சுத்தி சேவித்து வணங்கணும். 5 முறை வலம் வந்து வணங்கி, அடுத்தது ஐயாவினுடைய அந்த திருப்பதியை 5 தரம் சுத்தி சேவிக்கணும். அப்படி 5 தரம் சுத்தி வணங்கிவிட்டு கொடிமரத்தை 5 தரம் சுத்தி சேவித்து அந்த கொடிமரத்துல வந்து என்ன செய்யணும், சத்திய பிரமாணம் பண்ணணும். அதாவது இதுவரை நான் செய்த தவறெல்லாம் எனக்கு மன்னித்து எனக்கு மாப்பு தரணும். மீண்டும் நான் அந்த தவறை, அந்த ஒரு கெட்ட எண்ணங்களை என்னுடைய மனதில் புகாதவாறு நீங்களே என்னை காத்தரணும்னு சொல்லி அந்த கொடிமரத்துல நம்ம சத்திய பிரமாணம் செய்து மீண்டும் பதிக்கு சென்று ஐயாவிட்ட திருநாமம் வாங்கணும். அன்னைக்கு சச்சுரமாக ஐயா இருக்கும், ஐயாவே தொட்டு திருநாமம் சாத்தினார். இன்னைக்கு ஐயாவுடைய பணிவிடை பிள்ளைகள் அந்த நாமத்தை எடுத்து நம்மளுடைய நெற்றியில் அணிவாங்க. அதன் பிறகு பதம் குடித்து ஐயாவிடமிருந்து அதே போல மீண்டும் அந்த மாப்பு கேட்டு நம்ம வெளியே வரணும். இதுதான் ஐயா சொல்லக்கூடிய தீர்த்தமாடக்கூடிய முறை. இது நம்முடைய கர்ம விடனை கழிக்கும். இதுல முக்கியமானது நம்ம எடுக்கக்கூடிய இந்த சத்திய பிரமாணம். அங்க போயிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு திரும்ப வந்து அதே பாவ வினை நம்ம செஞ்சோம்னா அது நமக்கு என்ன பண்ணாது, மேன்மை தராது. எந்த முத்திரை கிணறுல குளிச்சாலும் மேன்மை தராது. நம்ம அந்த முழுமையான சத்திய பிரமாணத்தை நாம் செய்யும் போது ஐயா நம்ம ஒரு முயற்சி எடுத்தா ஐயா 10 முறை நமக்கு என்ன பண்ணுவார், முயற்சி நமக்கு கொடுப்பார், அதனுடைய பலனை தருவார். அப்படி அது சொல்லப்படுகிறது. மேலும் இதை இன்னும் அருமையாக சொல்லுவார் பாருங்க. ஐயா தட்சிணா பூமிக்கு வந்த உடனே, தட்சிணா பூமிக்கு போகக்கூடிய இடத்திலேயே, அதாவது கடல்ல இருந்து அவதாரம் முடிந்து கடலுக்கு வெளியே வராரு, கடற்கரையில வந்து தட்சிணம் நோக்கி போக முற்படும் போது கங்கை குலத்தாயே கிருஷ்ணர் வரவழைத்து சொல்றாரு. கங்கை குலத்தாயே கிருஷ்ணர் வரவழைத்து நங்கையே என்னுடைய நாமம் அது கேட்டதுண்டால் பால் போல் பதம் போல் பாவம் தீர் அன்பருக்கு சூழ் புத்தி உள்ள வம்பருக்கு தூது செய் சூது செய் மங்கையரே அப்படின்னு சொல்றாரு. இங்க கங்கை குலத்தாயின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம நீராடக்கூடிய அந்த முத்திரி கிணறாக இருந்தாலும் சரி, கடற்பதமாக இருந்தாலும் அதுல எல்லாவற்றிலும் இருப்பது கங்கை நீர் தான். அதுதான் நம்ம சொல்றோம். சிவபெருமானுடைய ஜடாமுடியிலுடைய அந்த கங்கை நீர் தான் அத்தனையும் இருக்கிறது. இன்னைக்கு ஐயா சொல்லக்கூடிய தட்சிணா பூமியில நம்ம தீர்த்தம் ஆடினாலும் அந்த தீர்த்தத்தில் இருப்பதும் கங்கை தான். அதான் சொல்றாரு, நீ கங்கையாக இருந்து நீ என்னுடைய மக்கள் என்னுடைய நாமத்தை சொல்லி வரும்போது அவருடைய பாவங்களை தீர்த்தருளு அப்படின்னு சொல்றாரு. இல்ல வந்து குளிச்சுட்டு அப்படி போய் திரும்பவும் பாவம் செய்யக்கூடிய அந்த ஒரு தவறான நிலையோடு வரக்கூடியவங்களுக்கு நீ சூது செய், அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் கர்ம கடன் கழிக்கக்கூடிய ஒரு துன்பகரமான வாழ்வை அவங்களுக்கு நீ கொடு அப்படின்னு சொல்ற. இதன் மூலம் அதை நமக்கு தெளிவாக சொல்றாரு. அப்ப எப்போ ஐயா தட்சிணம் வந்தாரோ அப்போதிலிருந்து இந்த தீர்த்தமானது நம்ம ஆடக்கூடிய அந்த ஐயா வைகுண்டரை வழிபட்டு நம்ம தர்மமிட்டு செய்யக்கூடிய அந்த தீர்த்தத்தை தான் ஐயா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதை